சுதந்திரத்திற்கு முன்பு அரசியல் என்பது ஒரு பேர் இயக்கம். congress ஒரு கட்சி என்ற பெயரில் இயங்கினாலும் கூட நாடு விடுதலை அடைய வேண்டும் என்ற உணர்ச்சி கொந்தளித்திருந்தது. மாணவருடைய உணர்ச்சி மிக்க கோஷம், we are not job hunters, we demand freedom first. அன்பார்ந்த poongaatru நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம், நல்வாழ்த்துக்கள். இன்றைய நிகழ்ச்சியில் சுதந்திரத்திற்கு முன் இருந்த அரசியல் நிலவரங்கள், இன்று இருக்கின்ற அரசியல் நிலவரங்கள், அதே போன்று ஆட்சி நிர்வாக முறை, அன்று இருந்த ஆட்சி நிர்வாக முறை, இன்று இருக்கின்ற ஆட்சி நிர்வாக முறை, இவைகளை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், ஆட்சியும் ஆட்சி முறையும் தான் இன்று சாதாரண மக்களிலிருந்து மிகப்பெரிய செல்வந்தர்கள் வரை, படித்தவர்களிலிருந்து படிக்காதவர்கள் வரை அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஆக்கிரமித்து கொண்டிருப்பது, அவர்கள் வாழ்வை நடத்தி கொண்டிருப்பது அரசியலும் ஆட்சி முறையும் தான். இந்த அரசியலும் ஆட்சி முறையும் இல்லை என்றால் வாழ்க்கை பெரிதும் சுவாரஸ்யமற்றதாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் அரசியலும் அந்த ஆட்சி முறையிலும் தான் பின்னி கிடக்கின்றது. எனவே இந்த ஆட்சியும் அரசியல் முறையும் நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பு எப்படி இருந்தது, அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா, இப்பொழுது உள்ள ஆட்சி முறையும் நிர்வாகமும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இது இரண்டும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் பின்னி கிடக்கின்றது. சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இருந்தது congress ஒரு கட்சி என்று இருந்தாலும் கூட அது ஒரு கட்சி அல்ல, அது ஒரு தேசிய இயக்கம். மக்களுடைய உணர்ச்சி வேகத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்த ஒரு பேர் இயக்கமே ஒழிய அது ஒரு கட்சி அல்ல.
ஆனால் இன்று நாடு விடுதலை பெற்ற பின்பு இயங்குவதெல்லாம் கட்சிகள். அது congress கட்சி, திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாஜக என்று கட்சிகள். இவைகள் கட்சிகளுக்கென்று தனியான சில கொள்கைகள் இருக்கலாம். ஆனால் congress அது ஒரு தேசிய இயக்கம். எல்லா மக்களுடைய உணர்வுகளையும் பிரதிபலித்துகின்ற ஒரு இயக்கமாக இருந்தது. அதனுடைய ஒரே குறிக்கோள் நாடு வெள்ளையனிடமிருந்து விடுதலை பெற வேண்டும். இதில் மாற்று கருத்து இருப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை. அந்த இயக்கத்தில் நேரடியாக கலந்து கொண்டு அந்த போராட்டங்களில் கலந்து கொள்வதற்கு மக்கள் தயங்கி இருக்கலாம். ஆனால் அந்த லட்சியத்தில் நாடு வெள்ளையனிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற லட்சியத்தில் எல்லா மக்களும் ஒன்றுபட்டிருந்தார்கள். ஒரு சிலர் ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக இருந்தார்கள், அது உண்மைதான், அது இல்லை என்று சொல்ல முடியாது. நீதி கட்சி என்று ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ற ஒன்று இருந்தது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று சில உதிரி கட்சிகள், சில மிக குறைந்த மிராசு மிட்டாக்கள் என்று சொல்லுவார்கள், மிக உயர்ந்த வசதி படைத்த பணத்தை உடையவர்கள் இந்த மாதிரி தங்களுடைய சுயநலத்தின் காரணமாக ஆங்கில அரசை தழுவி அதனுடைய தயவில் பல நன்மைகளை பெறுவதற்காக இருந்தார்கள். ஆனால் சுதந்திரத்துக்கு முன்பு இருந்தது congress என்ற பேரியக்கம். அதனுடைய ஒரே லட்சியம் நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பது. ஆனால் நாடு விடுதலை அடைந்த பின்பு வந்த கட்சிகள் ஆட்சியை பிடிக்க வேண்டும், ஆட்சியில் அமர வேண்டும் என்ற ஒரே கொள்கையில்தான் அவைகள் இயங்குகின்றன. கட்சிகளுக்குள் பொருளாதாரத்திலோ அரசியலிலோ மிகப்பெரிய வேற்றுமைகள் இருப்பதாக நாம் பார்க்க முடியாது. ஆட்சிக்கு வர வேண்டும், அந்த ஆட்சிக்கு வந்தவர்கள் சில நலன்களை பெற வேண்டும், அந்த ஆட்சிக்கு வந்தவர்கள் சில திட்டங்களை மக்களுக்கு அளிப்பார்கள். இதுதான் இருக்கிறதே ஒழிய அடித்தளத்தில் கொள்கை அளவில் மாறுபடுகின்ற கட்சிகள் இப்பொழுது இல்லை. அதனால் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதுதான் ஒரே கொள்கை. ஆனால் அப்பொழுது நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் ஒரே கொள்கை. இந்த வித்தியாசத்தை, இந்த வேற்றுமையை நாம் உணர்ந்தால் ஆட்சியில் உள்ள அந்த கால அரசியலும் இந்த கால அரசியலும் நிர்வாகத்தை பற்றி நமக்கு ஒரு புரிதல் வரும்.
அப்பொழுது மாணவர்கள், பெரும்பாலும் இளைஞர்களும் மாணவர்களும் இந்த தேசிய இயக்கத்தில் பெருமளவில் கலந்து கொண்டார்கள். மத்திய தர வகுப்பினர் தான் மற்ற நாடுகளில், சோவியத் நாட்டிலே அந்த புரட்சி வந்த பொழுது தொழிலாளர்கள், விவசாயிகள் பெருமளவில் கலந்து கொண்டார்கள். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் பெருமளவு தொழிலாளர்கள் கலந்து கொண்டார்கள் என்ற சான்று இருப்பதாக நான் தெரியவில்லை. ஆனால் மத்திய தர வர்க்கத்தினர் தான் பெருமளவில் இந்த சுதந்திர இயக்கத்தில் கலந்து கொண்டவர்கள். அப்பொழுது மாணவர்களிடையே இந்த சுதந்திர எழுச்சி, சுதந்திரத்தை பற்றி எழுச்சி, நாடு விடுதலை அடைய வேண்டும் என்ற உணர்ச்சி கொந்தளித்திருந்தது. ஏன்னா இதை நான் புத்தகங்களின் மூலமாக சொல்லவில்லை, நானே மாணவனாக இருந்து அந்த அனுபவத்தை வைத்து நான் சொல்லுகிறேன். அந்த காலத்து மாணவர்களில் பெரும்பாலோர் மகாத்மா காந்தியடியுடைய சத்திய சோதனையை படிக்காதவர்கள் வெகு சிலர் தான். அது அவ்வளவு தூரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், இன்றும் அது சொன்னால் மீண்டும் அந்த உணர்ச்சி மிக்க காலம் வருமா? வரவே வராது. அதை நான் சத்தியம் கூட சொல்லுவேன். மாணவர்கள் நாங்கள் தேசிய இயக்கத்தில் கலந்து கொண்டு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஊர்வலமாக செல்லுவோம். அப்போ எங்கள் கோஷங்கள் என்ன? மாணவர்கள் எழுப்பிய கோஷங்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஊர்வலமாக செல்லுகிறோம். மாணவருடைய உணர்ச்சி மிக்க கோஷம், நாங்கள் வேலை தேடி திரிபவர்கள் அல்ல, எங்களுக்கு வேண்டியது சுதந்திரம். We are not job hunters, we demand freedom first. Lathi charge, brutal brutal, தடியடி மிருகத்தனம், imperialism down down, nationalism up up என்று இத்தகைய கோஷங்கள். அப்போ யுத்த நிதி என்று வார் எஃபர்ட் என்று வசூல் பண்ணி கொண்டிருந்தார்கள். War effort, robbery, daylight dacoity, இது எங்களுடைய கோஷம். அப்பொழுது இந்த நாட்டை ஆண்ட சுதேச மன்னர்கள் ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக இருந்தார்கள். அதனால் மாணவருடைய கோஷம் chamber of princes rowdy gang, இது ஒரு பெரிய கோஷம். சர் சிபி கோ பேக், இப்படி மாணவர்களுடைய கோஷங்களெல்லாம் ரெவல்யூஷன் அப் அப், புரட்சி ஓங்குக, ஏகாதிபத்தியம் ஒழிக என்று மாணவர்கள் நாட்டு விடுதலை இயக்கத்தின் ஒரு பகுதியாக தேசிய உணர்ச்சி மிக்கவர்களாக இருந்தார்கள்.
மகாத்மா காந்தியடிகளே எழுதிய ஒரு பிரதிஜையை மாணவர்கள் கூட்டங்களில் ஊர்வலமாக சென்று எடுப்பார்கள். அதிலே இந்த அந்நிய ஆட்சி இந்தியாவை பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, கலாச்சார ரீதியாக சுரண்டிவிட்டது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இந்த ஆட்சியை அகற்ற நாங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணம் செய்ய உறுதியேற்கிறோம் என்று பிரதிஜை எடுப்போம். இத்தகைய ஒரு தேசிய உணர்வு, அதுதான் அந்த காலத்தில் இருந்த ஒரு இயக்கம், ஒரு அரசியல் உணர்வு. மகாத்மா காந்தியடிகளுடைய வரலாற்றை அவர்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த அந்தமான் சிறை ஒரு செல்லில் இருக்கவர் அடுத்த செல்லில் யார் இருக்கிறார்கள் என்று தெரியாது. Poongaatru நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.